Welcome to Crazy Talk. கடந்த மூன்று நாட்களா india முழுக்க பரபரப்பா பேசப்பட்டு வர்ற ஒரு விஷயம்தான் ஒரு நாலு வயசு குழந்தையோட மர்டர். இந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
suchana seth banglore ல வாழ்ந்து வந்த இவங்க மைண்ட்ஃபுல் ஏஐ லேப்ன்ற ஒரு கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓவா இருக்காங்க. இவங்க லாஸ்ட் வீக்கெண்ட், அதாவது ஜனவரி ஆறாம் தேதி கோவாவில் இருந்த இவங்க கம்பெனிக்கு சொந்தமான ஒரு சர்வீஸ் அபார்ட்மெண்ட்ல வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்றதுக்காக இவங்களோட நாலு வயசு குழந்தையோட அங்க போயிருக்காங்க. அந்த வீக்கெண்டை முடிச்சுட்டு ஜனவரி எட்டாம் தேதி அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அங்க இருந்து தான் ஆரம்பிக்குது இந்த பிரச்சனை. அப்போ அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிட்ட ஸ்டாஃப்ஸ் கிட்ட பெங்களூருக்கு ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆனா அதுக்கு அந்த ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவாவில இருந்து பெங்களூர் போறதுக்கு ஃபிளைட்ஸ் தான் ஃப்ரீக்வெண்டா இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக்கலாமேன்னு கேட்டதுக்கு இல்லை எனக்கு டாக்ஸியே ஏற்பாடு பண்ணுங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டிருக்காங்க. இதுக்கும் டாக்ஸி ஃபேரோட ஃப்ளைட் சார்ஜ்ன்றது ரொம்பவே கம்மி தான். இவங்க கம்பல் பண்ணி கேட்கவும் அங்க இருந்த ஸ்டாஃப்ஸ் ஒரு டாக்ஸியை ஏற்பாடு பண்ணி இவங்களை அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த ஸ்டாஃப்ஸ்ல ஒருத்தங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டை கிளீன் பண்ண போகும்போது தான் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த டவல்ல ரத்த கரைகள் படிஞ்சிருப்பதை பார்த்திருக்காங்க அந்த ஸ்டாஃப். இதை பார்த்ததும் பயந்து போன அந்த ஸ்டாஃப் உடனடியாக இதை பத்தி அந்த அப்பார்ட்மெண்ட்ஸோட மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டும் உடனடியாக கோவா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. கோவா போலீஸ் வந்து அந்த இடத்தை சர்ச் பண்ணிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து பார்க்கும்போது தான் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்காங்க. என்னன்னா, அந்த பெண்மணி வரும்போது அவங்களோட நாலு வயசு பையனை கூட்டிட்டு வர்றது ரொம்ப நல்லாவே பதிவாகி இருந்தது. ஆனா போகும்போது அந்த குழந்தை அவங்க கூட இல்லை. இது ஒரு பக்கம் அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி அந்த ஃபுட்டேஜ்ல அந்த பெண்மணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய சூட்கேஸை டாக்ஸிக்கு கொண்டு போவது பதிவாகி இருந்தது. இதை பார்த்ததும் சந்தேகம் அடைஞ்ச கோவா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியா சுச்சானா சேத்க்கு ஃபோன் பண்ணி இதை பத்தி விசாரிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா உங்க கூட வந்த உங்களோட குழந்தை எங்கன்னு விசாரிச்சிருக்காங்க சுச்சானா சேத் கிட்ட. அப்படி கேட்கும்போது அந்த குழந்தை தன்னோட ஃப்ரெண்ட் வீட்டில் இருப்பதாகவும் தன்னோட ஃப்ரெண்ட் வீடுன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸையும் போலீஸ் கிட்ட கொடுத்திருக்காங்க சுச்சானா. ஆனாலும் கோவா போலீஸ்க்கு சந்தேகம் இருந்ததால உடனடியா அந்த அட்ரஸ் உண்மைதானா, உண்மையாவே அந்த குழந்தை அங்கதான் இருக்கான்னு சொல்லிட்டு கிராஸ் செக் பண்ணிருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த அட்ரஸ் ஃபேக்கான ஒரு அட்ரஸ்ன்றது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. பிரச்சனை என்னன்னு புரிய வந்ததும் போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த முறை சுச்சானாவுக்கு கால் பண்ணாம அவங்க ரெண்டுக்கு எடுத்த டாக்ஸியோட டிரைவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. டிரைவருக்கு கால் பண்ணி சுச்சானா கூட அவங்களோட நாலு வயசு குழந்தை கார்ல இருக்கான்னு கேட்டிருக்காங்க. பட் அப்படி எந்த குழந்தையும் கார்ல இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது கர்நாடகாவோட சித்ரதுர்கா ஏரியா கிட்ட போயிட்டு இருப்பதா அவரு தகவல் சொல்லியிருக்காரு.
உடனே போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த டாக்ஸியை கொண்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு டாக்ஸி டிரைவர் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதை கேட்டதும் அந்த டாக்ஸி டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க போயிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த ஐமங்கலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த டாக்ஸியை விட்டுருக்காரு. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த டாக்ஸி வர்றதுக்குள்ள கோவா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஸ்டேஷனை கான்டாக்ட் பண்ணி எல்லா விவரங்களையும் தெரிவிச்சு அந்த டாக்ஸில வரக்கூடியவங்களை சர்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த டாக்ஸி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வரவும் அந்த கார்ல வந்த சுச்சானாவையும் அவங்க கொண்டு வந்த லக்கேஜை எல்லாம் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க கொண்டு வந்த ஒரு பெரிய லக்கேஜை செக் பண்ணும்போது அதுல அவங்களோட இறந்து போன நாலு வயசு பையனோட சடலம் கண்டறியப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து உடனடியா suchana seth கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டதற்கு அப்புறமா என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் போதுதான் ஒவ்வொரு தகவலா வெளியே தெரிய ஆரம்பிச்சது.
முதல்ல இந்த suchana seth யாருன்னு பார்க்கும்போது முன்னையே பார்த்த மாதிரி இவங்க மைண்ட்ஃபுல் ஏஐ லேப்ன்ற ஒரு ஏஐ ஸ்டார்ட் அப்போட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓவா இருக்காங்க. இவங்களோட லிங்க்டின் ப்ரொஃபைல் படி பார்த்தோம்னா இவங்க A I ethics expert and data சயின்டிஸ்டா இருந்திருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏஐ சம்பந்தமா நிறையவே ரிசர்ச்சஸ்லயும் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அண்ட் அதுக்கான பேட்டன்ஸையுமே இவங்க ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஏஐ ஃபீல்ட்ல இந்தியாவில் இருக்க டாப் ஹண்ட்ரட் பிரில்லியன்ட் உமன்ல இவங்களும் ஒருத்தங்களா பார்க்கப்பட்டதா தகவல்கள் சொல்லுது. அண்ட் இவங்க வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க போல ஒர்க்குக்காக இவங்க பெங்களூருக்கு ரீலோகேட் ஆகியிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கேரளாவை சேர்ந்த வெங்கட்ராமன்றவரோட திருமணம் நடந்திருக்கு. திருமணமாகி பல வருடங்கள் இவங்களுக்கு குழந்தையே இல்லை போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இந்த குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படவும் சுச்சானா டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. தன்னையும் தன்னோட குழந்தையவும் வெங்கட்ராமன் டார்ச்சர் பண்றதா டொமஸ்டிக் அபியூஸ் கேஸ்ல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனா இதுக்கு வெங்கட்ராமன் கோர்ட்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அந்த டைவர்ஸ் கேஸ்ல கோர்ட் என்ன முடிவு சொல்றாங்கன்னா, குழந்தை அம்மா கூடயே வளரலானும் ஆனா வீக்கெண்ட்ஸ்ல அப்பாவை பாத்துக்கிற ஒரு பெர்மிஷனையும் கொடுத்திருந்தாங்க கோர்ட். ஆனா இது சுச்சானா செத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல போல. ஆரம்பத்துல இருந்து வீக்கெண்ட்ஸ்ல அந்த குழந்தையோட அப்பா வந்து பாக்குறது அவங்களுக்கு பிடிக்காமையே இருந்திருக்கு. சில வாரங்கள் அந்த மீட்டிங்கே நடக்காம கூட இவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல. அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் லாஸ்ட் வீக்கெண்ட் அவங்க அவங்களோட குழந்தையோட கோவாவில இருந்த அவங்களோட சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. இதுல அந்த குழந்தையோட ஃபாதரும் ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா அது இந்தியாவில இல்ல, இந்தோனேஷியாவில். இந்த பிரச்சனைகள்னால அவர் இந்தோனேஷியாவிலே தங்கிட்டு இருந்திருக்காரு போல. குழந்தைய பார்க்கறதுக்காக மட்டும் வீக்கெண்ட்ஸ்ல இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி லாஸ்ட் வீக்கெண்ட், அதாவது ஜான்வரி சிக்ஸ் இவர் பெங்களூருக்கு வந்திருக்காரு. அந்த டைம்ல தான் சுச்சானாவும் குழந்தைய பார்க்க பெங்களூருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. பெங்களூருக்கு வந்தவரால அந்த குழந்தைய பார்க்க முடியாம போகுது. ஸோ அவர் திரும்பியும் இந்தோனேஷியாவுக்கு போயிருக்காரு. இவங்க ஒரு பிளானோட தான் கோவாவுக்கு போயிருக்காங்க. இது விசாரணையின் போது தெரிய வந்திருக்கு. விசாரணையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தையவும் கொன்னுட்டு அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக தான் கோவாவுக்கு போயிருக்காங்க. அண்ட் முதல்ல குழந்தைய கொன்னுட்டு அப்புறமா தானும் கையறுத்துக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கலாம்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல தான் அங்க இருந்த டவல்ஸ்ல பிளட் ஸ்டெயின் ஏற்பட்டிருக்கு. ஆனா அவங்க தற்கொலை பண்ணிக்கல, அந்த குழந்தை மட்டும் செத்து போயிருச்சு. உடற்கூராய்வுல இந்த குழந்தை மூச்சு திணறல் காரணமா தான் இறந்து போயிருப்பதா குறிப்பிட்டிருக்காங்க.
அதுவும் ஒரு கனமான துணியினாலேயோ இல்ல தலகாணியை பயன்படுத்தியோ அந்த குழந்தையோட முகத்துல வச்சு அழுத்தியதன் காரணமா தான் அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போனதா தெரிவிச்சாங்க. அப்புறம் அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட அம்மாவும் கடைசியா தங்கியிருந்த வீட்டை செக் பண்ணும்போது ரெண்டு காலியான இருமல் மருந்து பாட்டில்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வச்சு போலீஸ் என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, இந்த இருமல் மருந்தை கொடுத்து குழந்தைய தூங்க வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த கொலையை செஞ்சிருப்பதா ஒரு முடிவுக்கு வந்தாங்க கோவா போலீஸ். கர்நாடகாவில் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள கோவாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கோவாவுக்கு கொண்டு வந்து கோர்ட்ல ஆஜர்படுத்தினதுக்கு அப்புறமா இப்போ ஜெயில அடைக்கப்பட்டிருக்காங்க suchana seth.
கர்நாடகாவில் இவங்க குழந்தைய கொலை பண்ணது தெரிய வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ண சமயத்துல இப்படி ஒரு குற்றத்தை செஞ்சுட்டோமேன்னு ஒரு கில்ட்டே அவங்க முகத்துல இல்லைன்னு தான் சொல்றாங்க. டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா இவங்களும் இவங்களோட குழந்தையும் பெங்களூர்லயே ஒரு வீட்டை ரெண்டுக்கு எடுத்து தனியா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு குற்றத்தை இவங்க செஞ்ச வாட்டி அவங்களோட அக்கம் பக்கத்தினர்கிட்ட கேட்கும்போது அவங்க ரொம்பவே அமைதியான ஒரு டைப்னும், இது வரைக்கும் எங்க கூட எல்லாம் பெருசா பேசினதே இல்லை, வேலைக்காக காலையில வீட்டை விட்டு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க, அப்படி இருக்கும்போது அவங்க இந்த குற்றத்தை செஞ்சாங்கன்னு எங்களால நம்பவே முடியலன்ற மாதிரியான ஒரு தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க.
ஒருத்தர் நமக்கு பிடிக்காம போச்சுன்னா அவங்க மேல இருக்க வெறுப்பு அவங்க சார்ந்த நபர்கள் மேலையும் கண்டிப்பா திரும்பும். மோரார்லெஸ் அப்படி ஒரு விஷயம் தான் இங்கேயும் நடந்திருக்கு. கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா சுச்சானா அவரோட முகத்தையே பார்க்க விரும்பல போல. அதே மாதிரி அவங்களுக்கு பிறந்த குழந்தையவும் அவங்க மட்டுமே பார்த்துக்க நினைச்சிருக்காங்க. ஆனா கோர்ட்ல அந்த குழந்தையோட அப்பா ஒவ்வொரு வீக்கெண்ட்லயும் அந்த குழந்தைய பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இதை சுச்சானாவால தாங்கிக்கவே முடியல. இதை எப்படியாவது தடுக்க நினைச்சிருக்காங்க. அதுக்காக அவங்க எடுத்த முடிவு தான் அது. கோபத்துல எடுத்த முடிவா இல்ல திடீர்னு ஒரு நிமிஷம் அவசரத்துல எடுத்த முடிவான்னு தெரியல. அவங்களோட குழந்தைய கொன்னது மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு முடிவா அது அமைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும்.